Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை வளர்பிறையுடைய சஷ்டியானது இருக்குது. காலையில் 5:45 வரைக்குமே வளர்பிறை சஷ்டியானது இருக்குது. அதுக்கப்புறம் நாளை நாள் மூல நட்சத்திரமானது ஆரம்பிக்குது. அட் the same time நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் கோவில்லையும் ஒப்பிலியப்பன் சீனிவாச பெருமாள் தலங்களில் யானை வாகனத்தில் அங்கு பெருமாள்கள் உலா வர போகிறாங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பும் நாளை நாள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவராத்திரியுடைய மிகவும் முக்கியமான 8ஆம் நாள். ஸோ நவராத்திரியுடைய 8ஆம் நாள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பயங்கரமான சக்தியானது இருக்கும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நவராத்திரி வழிபாடு செய்தாலும் சரி, பெருமாள் வழிபாடு செய்தாலும் சரி, நமக்கு என்ன இஷ்டமோ அந்த வழிபாடு வந்து செய்து கொள்ளலாம். அதற்கு உகந்த நாளாக நாளை நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் நாளை நாள் எந்த வழிபாடு வேணாலும் செய்து கொள்ளலாம். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய புதன்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை ஒரு நாள் திடீரென சுப செய்திகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். அதனால நாளை நாள் திடீர் சுப செய்திகள் வர்றதுனால கரெக்டாக நாளை நாளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத சம்பவம் நடக்கும். அதுவும் அது எல்லாமே சுபமாக இருக்கும். அதனால் நாளை ஒரு நாள் சுபமான நாள் என்று கூட சொல்லலாம். நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மெயின் விஷயம் வந்து நாளை நாள் நடக்கும். அதுதான் நாளை நாள் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதுவும் இன்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஸோ நாளை நாள் அது உங்கள் திருமணம் சார்ந்த விஷயமாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் தொழில் சார்ந்த விஷயமாகவும் இருக்கலாம். ஆனால் எது சார்ந்த விஷயமோ நாளை நாள் இன்ப அதிர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது தலையெழுத்து. அதனால் நாளை நாளை வந்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க.
அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட மற்றவர்களுடைய பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அந்த மாதிரி சூழ்நிலை உண்டாகும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக நாளை நாள் உங்களுடைய பணிகளை வந்து நீங்கள் பெருசாக வந்து கவலைப்படாமல் செய்வீங்க. மற்றவங்களுடைய பணிகளையும் நீங்கள் செய்து பார்க்க வேண்டியது வரும்போது ஓகே இது இன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனப்பக்குவம் நீங்கள் இப்பயே வைத்துக்கிட்டிங்கன்னா நாளை நாள் ஈஸியாக இருக்கும். அதனால் நாளை நாள் பார்த்துக்குங்க. அப்புறம் வியாபார நிமித்தமாக உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார நிமித்தமாக உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் செயல்படணும். அப்படி நாளை நாள் நீங்கள் செயல்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகார பதவிகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருக்கணும். அதிகார பதவிகளில் இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் கவனத்தோடு இல்லாமல் இருந்தீங்கன்னா பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதிகார பதவியில் இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருக்கணும். அப்புறம் சமூக பணிகளில் கூட நாளை நாள் கோபமின்றி பொறுமையோடு இருக்கணும். சமூக பணிகளில் இருக்கிறவங்க நாளை நாள் எந்த அளவுக்கு பொறுமையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். அப்புறம் வர்த்தக பணிகளில் நாளை ஒரு நாள் நிதானம் வேண்டும். வர்த்தக பணிகளில் கூட நாளை நாள் அவசரப்படக்கூடாது. மொத்தத்தில் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சாதனை நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நீங்கள் கவனமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கவனமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. நாளை இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 9. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனைகள் மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நிதானம் வேண்டும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்ட விஷயம். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை நீங்கள் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. துணைவர் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் அதற்கான உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் மந்தமான சூழ்நிலை ஏற்படும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் புத்துணர்ச்சியான தருணம் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். பிரயாணம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்பும் பணிகளும் அதிகரிக்கும். வியாபார பயணங்களில் வீண் அலைச்சல்களும் விரயமும் ஏற்படும். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடுவதை குறைத்து கொள்ளணும். வாகன பயணங்களில் விவேக வேண்டும். செலவு நிறைந்த நாளுங்க. ஸோ கவனமாக இருந்துக்குங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். பழகக்கூடிய தன்மையில் சில மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் கைகூடும். திறமைகள் வெளிப்படுத்தினீங்கன்னா பாராட்டுகள் பெறுவீங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். அமைதி நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. வர்த்தக தொடர்பான செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சல புரிதலும் உண்டாகும். செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தணும். வியாபார பணிகளில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நுட்பமான செயல்பாடுகளை ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்களை சில மாற்றம் செய்யணும். குழந்தைகள் பற்றிய சிந்தனை மேம்படும். பாராட்டு நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உறவினர்கள் வழியில புரிதல் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் மாற்றமான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். நாளை ஒரு நாள் நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பணிகளில் இடமாற்றம் சாதகமாக அமையும். திறமைக்குண்டான மதிப்பு அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. போட்டித் தேர்வுகளில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் தவிர்க்கிறது நல்லது. செயல்பாடுகளில் இருந்து வந்து சோர்வு குறையும். வியாபார பணிகளை அலைச்சல்கள் மேம்படும். சோதனை மறையக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. நண்பர்கள் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மூத்த கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்து சோர்வு விலகும். தள்ளிப்போன சில காரியம் திடீரென முடியும். பொருளாதார உயர்வை பற்றிய சிந்தனை மேம்படும். பேச்சுக்களை அனுபவம் வெளிப்படும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடன் கனிவு வேண்டும். இறை வழிபாடுகள் புதிய தெளிவை ஏற்படுத்தும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வாகன பயணங்களில் நிதான அவசியம். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். ஆசை மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதில் நினைத்த சில காரியங்கள் நிறைவேறும். வேலைக்களோட ஆதரவு மேம்படும். சுபகாரியங்கள் முன்னின்று செய்து முடிக்கணும். மனதளவில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். விவசாய பணிகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். உடல் அளவில் இருந்து வந்து சோர்வு நீங்கும். அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனை தொடர்பான விஷயங்களை லாபம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கு சிந்தனை மேம்படும். நுட்பமான விஷயங்களை அறிந்து கொள்ளணும். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வெளிப்படையான செயல்பாடுகள் மூலம் பலருடைய ஆதரவுகள் பெறுவீங்க. நாளை ஒரு நாள் சாந்த வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புதன்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் புதன்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோக்களுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். தினசரி ராசி பலன் டெய்லியுமே தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.